Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
தங்கத்தின் விலையில தேக்க நிலை நிலவி வரும் இந்த நேரத்துல தங்கத்தில் முதலீடு செய்வதுதான் புத்திசாலித்தனம் அப்படின்னுட்டு பங்கு சந்தை ஆலோசகர் தாமோதரன் தெரிவிச்சிருக்காரு. தங்கத்தின் விலை சில மாதங்களாகவே மிக கடுமையாக ஏறிக்கொண்டிருந்த நிலையில இப்போது லேசான தேக்க நிலையில வந்து நிற்குது. நேற்றைய நிலவரப்படி ஒரு கிராம் தங்கம் கிட்டத்தட்ட 6850 ரூபாயா இருந்தது. ஒரு சவரன் 55,000 வரை இருந்தது. இந்த தேக்க நிலைக்கு காரணம் மத்திய அரசு போட உள்ள புதிய பட்ஜெட்ல ஏதேனும் வரி குறைப்பு செய்யலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிலவுவதுதான். ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால தங்க நகைகளை வாங்கும் வாடிக்கையாளர்கள் வழக்கத்தை விட குறைஞ்சிருக்கிறதும் கூட காரணமா சொல்லப்படுது. இது கூட ஆன்லைன் வர்த்தகமெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா சந்தையை பாதிக்கக்கூடிய காரணியாக இல்லை என்றே சொல்றாங்க சில நிதிநிலை ஆலோசகர்கள். தங்கம் விலை ஏறும்போது வாங்க முடியவில்லையே அப்படின்னுட்டு ஆதங்கப்படக்கூடிய மக்கள் அதன் விலை குறைவாக இருக்கும்போதே பயத்தின் காரணமாகவே முதலீடு செய்ய அஞ்சுறாங்க. தங்கத்தை வாங்க அல்லது முதலீடு செய்ய தக்க சமயம் எது அப்படிங்கிறது குழப்பமாகவே உள்ளது. இந்த தேக்க நிலை நிலவும் நேரத்துல தங்கத்துல முதலீடு செய்யலாமா, அது பற்றி பங்கு சந்தை ஆலோசகர் தாமோதரன் என்ன சொல்றாரு அப்படிங்கறது பற்றியும் பார்க்கலாம். தங்க முதலீடு என்பது பொதுமக்களுக்கு எப்போதும் அதிக பாதிப்பு தராத ஒன்றாகவே இருக்கிறது. குறைந்தபட்சம் போட்ட முதலீட்டுக்கு கீழே இறங்காது என்பது உறுதி. அதை நம்பித்தான் மக்கள் தங்கத்தின் மீது முதலீடு செய்ய முன்வர்றாங்க. இப்போது தங்கத்தின் விலை அதிகமாக உள்ளது. ஆகவே முதலீடு செய்வது தேவையா இல்லையா அப்படின்னுட்டு ஒரு குழப்பம் கண்டிப்பா வரும். என்னை பொறுத்த வரைக்கும் தங்கத்தின் மீது தாராளமாக முதலீடு செய்யலாம். இப்போது உள்ள விலை குறைவதற்கு வாய்ப்பே இல்லை. தங்கத்தின் விலை கூடிக்கொண்டே தான் போகும், இறங்காது. இப்போது கிராம் 7,000 இருக்கு. விரைவில் அது 8,000 வரை போகலாம். இங்கே 22 கேரட் தங்கம் பற்றி தான் நான் சொல்ல நினைக்கிறேன். 22 கேரட் நிலைமையே வேறு. இன்னும் சொல்ல போனால் ஒரு சவரன் அப்படிங்கிறது 1 லட்சத்தை தொடக்கூடிய காலம் விரைவிலேயே வரப்போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போதைக்கு சந்தை கொஞ்சம் தேக்க நிலையில தான் உள்ளது. இந்த தேக்கம் ஏன் அப்படின்னா கையில் பணம் வைத்து கொண்டிருப்பவர்கள் உள்ள வருவதற்கு தான். அவர்கள் வாங்க தொடங்கும் போது மீண்டும் விலை உயரும். அன்றாடம் 200 முதல் 500 வரையிலான விலையேற்றம் இருக்கவே செய்யும். அது எப்போதும் சந்தையை பாதிக்காது. ஆகவே தைரியமா தங்கம் வாங்கலாம். ஆனா தங்கத்தை நேரடி பொருளா வாங்கலாமா அல்லது தங்க பத்திரங்கள்ல முதலீடு செய்யலாமா அப்படிங்கறத பற்றி முக்கியமா யோசிக்கணும். தங்க நகைகளை வாங்கும்போது நமக்கு அந்த அசல் விலையை விட 25% அதிகம் கொடுத்து தான் நம்ம வாங்குறோம். அதை வாங்கி பேங்க் லாக்கர்ல வச்சு பாதுகாக்கணும். அதுக்கும் ஒரு செலவு. கூடவே திரும்ப விற்க நினைக்கும் போது 30% கழிவு போடுவாங்க.
இது அனைத்துமே நஷ்டம்தான். எனவே இன்றைக்கு ஆன்லைன் முதலீடு வந்துடுச்சு. நாம பழைய காலத்துல இல்லை. ஆகவே பத்திரங்கள் மூலம் வாங்கக்கூடிய தங்கத்துக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதை தேர்வு செய்யறது தான் புத்திசாலித்தனம். தங்கத்தை வாங்கி கையில் வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நகையா வேணா அதை வாங்கிக்கலாம். முதலீடாக நினைக்கிறவங்க பத்திரங்கள் மூலமாக தங்க முதலீடு செய்யறது தான் சிறப்பான செயலாக இருக்கும். ஏன்னா சிறுக சிறுக வாங்கலாம். மொத்தமாக பணத்தை சேர்த்து வைக்க வேண்டிய தேவையில்லை. அப்படி வாங்கக்கூடிய பத்திரங்களை நீண்ட முதலீடாக வைக்க வேண்டும். வாங்கிய அடுத்த மாதமே அதை விற்கக்கூடாது. தங்களின் வாரிசுகளின் எதிர்காலத்தை மனதில் வைத்து வாங்கணும். கண்டிப்பாக அது நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். தேவையான காலத்துல விற்று பணமாக்கி கொள்ளலாம். தங்க முதலீடு போலவே வெள்ளி முதலீடும் லாபம் தரக்கூடியது தான். வரும் நாட்கள்ல அதுவும் 1.5 லட்சத்தை தொடுவதற்கு வாய்ப்புள்ளது. சந்தை நிலவரம் அதைத்தான் சொல்லுது. தங்கத்தை வாங்கும்போது தரமான கடையாக பார்த்து வாங்கணும். பல இடங்களிலும் 18 கேரட் தங்கத்தை 22 கேரட்னு சொல்லி விற்கிறாங்க. பெரிய கடைகளில் கூட இந்த தில்லுமுள்ளு நடக்குது. ஆகவே எச்சரிக்கையாக பார்த்து வாங்கணும். கல் வைத்த நகைகளில் கண்டிப்பாக முதலீடு செய்யவே கூடாது. தங்க காசுகளாக வாங்கி சேர்க்கிறது நல்லது. அதில் சேதாரம் வராது அப்படின்னு சொல்றாரு பங்குச்சந்தை ஆலோசகர் தாமோதரன். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.